சக்தி வணக்கம். மேல்மருவத்தூர் அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர்பீடம் கல்வி சமூக நலன் பண்பாடு அறப்பணி மையம் சுய செயற்பாட்டிலே கிளிநொச்சி மாவட்டம் வட்டக்கச்சி ராமநாதபுரம் அழகாபுரி கிராமத்திலே இன்றைய நாளிலே மிகவும் வறுமை நிலையிலே இருக்கின்ற குடும்பம் ஒருவர்களுக்கான தண்ணி தட்டுப்பாடு இருந்த வேளையிலே அவர்களுடைய நீர் தேவையை பூர்த்தி செய்யும் முகமாக இன்றைய நாளில் நாங்கள் அவர்களுக்கான ஒரு குழாய் கிணறை அமைத்து கொடுத்திருக்கின்றோம். இந்த குழாய் கிணறை அமைத்து எங்களுக்கு உதவி புரிவதற்கு நிதியுதவியை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றார் சக்தி சுப்பிரமணியம் ஐயா அவர்களின் குடும்பம் அம்மாவின் அருளோடு தேக சுக ஆரோக்கியம் பெற்று நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துவதோடு இந்த உதவியை இவர்களுக்காக புரிந்தமைக்காக சக்தி சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் இந்த இடத்திலே நாங்கள் நன்றி தெரிவித்து இந்த குழாய் கிணறு ஊடாக அவர்கள் இந்த அவருடைய காணியிலே விவசாயத்தை மேற்கொண்டு வாழ்வாதார ரீதியிலே அவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள் என்ற நம்பிக்கையோடும் இந்த கிணத்தை நாங்கள் இன்று இவர்களுக்கு கையளிக்கின்றோம் என்பதையும் கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் கனகப்பிள்ளை இருக்கிறேன். நான் சரியான வறுமையில் இருந்த நான் தோட்டம் செய்கிற எல்லாம் பெரிய பிரச்சனை. அன்றாட வேலைக்கு மட்டும் போகிறேன், மற்றும்படி வேறு ஒரு உதவி ஒன்றும் கிடைக்கல. அப்போ இந்த வாழ்வாதாரம் இந்த குழாய் கிணறு கிடைச்சபடியாக இனி வேலையில்லா கட்டத்திலையும் வளவெளியே நான் தோட்டம் செய்வேன். இந்த குழாய் கிணறு கிடைச்சி வந்து உதவியமைக்கு அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். நான் சிவமோகன், இந்த கிராமத்தினுடைய ஒரு சமூக செயற்பாட்டாளர். மாதிரி இந்த உதவி பணியானது ஒரு எங்கு கிடைக்க வேணுமோ அந்த இடத்துக்கு கிடைத்திருக்கின்றது என்பதுதான் முதலாவது திருப்தியாக இருக்கின்றது. உண்மையிலே அவரிடம் இருந்த வறுமை மட்டுமல்ல, அவர் மிகச்சிறந்த ஒரு முயற்சியாளன். தன்னுடைய குடும்பத்திலே பாரிய இழப்புகளையும் துயரங்களையும் சந்தித்தாலும் மீண்டெழுந்து தன்னுடைய வாழ்வுக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு மூன்று பிள்ளைகளின் தந்தையான தம்பி கிருபாவுக்கு இந்த இடத்திலே நீர் இல்லாத இடத்திலே ஒரு வளம் மிக்க மண் இருக்கின்றது, நீர் இல்லை. அதுக்கு ஏற்றவாறு இந்த குழாய் கிணறை அமைத்து கொடுத்ததன் மூலம் அவருடைய வாழ்வாதாரம் சிறப்பது மட்டுமில்லாமல் அவர் போன்ற ஏனைய ஊக்கம் திறமைசாலிகளுக்கும் இவ்வாறான முயற்சிகள் மூலம் கிடைக்கின்ற அவருடைய வாழ்வாதார முன்னேற்றங்களை பார்த்து அவர்களும் நல்வழிப்படக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கிராமத்திலே ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றீர்கள். அந்த வகையிலே இந்த